ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் 6th standard second டேர்மில் அலகு 2 இந்திய அரசமைப்பு சட்டம் இந்த பாடத்தில் இருக்கிற புக் எக்ஸசைஸ் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
ஃபோர்த் ரோமன், தலைப்பின் கீழ் கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளி. 1. அரசியலமைப்பு நிர்ணய சபை எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? அரசியலமைப்பு நிர்ணய சபை 1946வது ஆண்டு உருவாக்கப்பட்டது. 1க்கான பதில் 1946. கேள்வி 2. வரைவு குழுவில் எத்தனை உறுப்பினர்கள் பங்கேற்றனர்? வரைவு குழுவில் 7 உறுப்பினர்கள் பங்கேற்றனர். 3. அரசியலமைப்பு நிர்ணய சபையில் பங்கேற்ற பெண் உறுப்பினர்கள் எத்தனை பேர்? அரசியலமைப்பு நிர்ணய சபையில் பங்கேற்ற பெண் உறுப்பினர்கள் 15 பேர். 4. அரசியலமைப்பு சட்ட உருவாக்கம் எப்பொழுது முடிவடைந்தது? அரசியலமைப்பு சட்ட உருவாக்கம் 1949 நவம்பர் மாதம் 26ஆம் தேதி உருவாக்கம் முடிவடைந்தது. அடுத்து ஃபிஃப்த் ரோமன், பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. 1. ஜனவரி 26 குடியரசு தினமாக ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டது? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 189 இருக்குது. 1929வது ஆண்டு லாகூரில் கூடிய காங்கிரஸ் மாநாட்டில், அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு முழு சுயராஜ்யத்தை அடைவது என்ற முழக்கம் வலுப்பெற்றது. அதனைத் தொடர்ந்து 1930 ஜனவரி 26ஆம் தேதி முழு சுதந்திர நாளாக கொண்டாடப்பட்டது. பின்னாளில் அதுவே நமது குடியரசு தினமாக மாறியது. இது வரைக்கும் கேள்வி 1க்கான பதில். கேள்வி 2. அரசியலமைப்பு சட்டம் என்றால் என்ன? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 190 இருக்குது. அரசியலமைப்பு சட்டம் இந்த பேராகிராஃப் இருக்குல்ல, இந்த பேராகிராஃப் முழுக்க எழுதணும். அரசியலமைப்பு சட்டம் ஒரு நாட்டிற்கு தேவையான சில அடிப்படை விதிகள், கொள்கைகளை உருவாக்கி ஆவணப்படுத்துவதோடு தனது குடிமக்களுடைய உரிமைகள், கடமைகள் மற்றும் செயல்பாடுகளை வரையறுக்கிறது. பிறகு அச்சட்டத்தின் துணையோடு தான் அந்நாடு ஆளப்படும். இது வரைக்கும் கேள்வி 2க்கான பதில். கேள்வி 3. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் சிறப்பம்சங்களை பட்டியலிடுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 190 இருக்குது. கடைசி பேராகிராஃப் எடுத்துக்கோங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் நமது நாட்டின் உயர்ந்தபட்ச சட்டமாக விளங்குகிறது. அது அடிப்படை அரசியல் கொள்கைகளை வரையறுப்பது, கட்டமைப்புகள், வழிமுறைகள், அதிகாரம் ஆகியவற்றை விளக்குவது, அரச நிறுவனங்களின் கடமைகளை பட்டியலிடுவது, குடிமக்களுடைய அடிப்படை உரிமைகள் மற்றும் கடமைகளை நிர்ணயம் செய்வது, வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்குவது ஆகியவற்றின் வழியே ஓர் ஒட்டுமொத்த கட்டமைப்பை நமக்கு தருகிறது. இது வரைக்கும் கேள்வி 3க்கான பதில். கேள்வி 4. அடிப்படை உரிமைகள் என்றால் என்ன? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 192 இருக்குது.
இங்கே இருக்குல்ல அடிப்படை உரிமைகள் என்றால் என்ன கீழே கொடுத்துருக்கு இல்லையா? ஒவ்வொரு குடிமகனுக்கும் மிக தேவையான உரிமைகளே அடிப்படை உரிமைகள் என்று அழைக்கப்படுகிறது. அது என்னென்ன உரிமைகள் அப்படிங்கிறது இங்கேருந்து எழுதிக்கோங்க. அடிப்படை உரிமைகள் இருக்கு இல்லையா? என்னெல்லாம் உரிமை? சம உரிமை, சுதந்திரமாக செயல்படுகின்ற உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சுதந்திர சமய உரிமை, கலாச்சார மற்றும் கல்வி பெறுகின்ற உரிமை, சட்டத்தீர்வு பெறுகின்ற உரிமை, இது போல் உரிமைகள். இது வரைக்கும் கேள்வி 4க்கான பதில். கேள்வி 5, நீ செய்ய விரும்பும் கடமைகளை பட்டியலிடுக. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 193 இருக்குது. இங்கே இருக்குல்ல, தேசிய கொடியையும் பாயிண்ட் அவுட் பண்ணி எழுதிக்கணும். தேசிய கொடியையும் தேசிய கீதத்தை மதித்து நடப்பது ஃபஸ்ட் பாயிண்ட்டாக போட்டுக்கோங்க. எல்லா குடிமக்களும் அரசியல் சட்டத்தை மதித்து பேணுவது ரெண்டாவது பாயிண்ட்டு. மூன்றாவது பாயிண்ட்டு, சுதந்திரத்திற்காக போராடி நமது தலைவர்களை பின்பற்றி நடப்பது. நான்காவது பாயிண்ட்டு, நாட்டை பாதுகாப்பது, நாட்டுக்காக தேவைப்படும் பொழுது சேவை செய்ய தயாராக இருப்பது. அடுத்த பாயிண்ட்டு, சாதி சமய மொழி என எல்லை கடந்து அனைவருக்கும் சகோதர மனப்பான்மையுடன் இருப்பது. அடுத்த பாயிண்ட்டு, நமது பழம்பெருமை மிக்க பாரம்பரியத்தை காப்பது, காடுகள் நதிகள் ஏரிகள் உள்ளிட்ட இயற்கையும் வன விலங்குகளையும் பாதுகாப்பது, அறிவியல் மனிதாபிமானம் சீர்திருத்த உணர்வுகளை வளர்ப்பது, வன்முறைகளை தவிர்த்து அரசு சொத்துக்களை பாதுகாப்புறது. இந்த மாதிரி பாயிண்ட் அவுட் பண்ணி எழுதிக்கோங்க. கேள்வி 6, முகப்புரை என்றால் என்ன? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 192 இருக்குது. முகப்புரை என்றால் என்ன தலைப்பு இருக்குல்ல, இதிலிருந்து அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னுரை தான் முகப்புரை என்று அழைக்கப்படுகிறது. அது இந்தியாவை இறையாண்மை, சமத்துவம், மத சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு என்று வரையறை செய்கிறது. இது வரைக்கும் கேள்வி 6க்கான பதில். கேள்வி 7, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற சொற்களின் மூலம் நீ புரிந்து கொள்வது என்ன? இதுக்கான பதில் நான் நோட்ஸை கொடுத்துருக்கேன், அதை பார்த்துடலாம். சுதந்திரம், நாம் செய்ய வேண்டிய வேலைகளை நாமே முடிவு செய்யும் அதிகாரத்தை சுதந்திரம் என்கிறோம். அடுத்து சமத்துவம் பற்றி பார்த்துடலாம். அனைத்து மக்களும் அனைத்து சமூக பொருளாதார வளங்களை சமமாக ஏற்படுத்தி தந்து அனைவரையும் சமமாக நடத்துவதை சமத்துவம் என்கிறோம். அடுத்து சகோதரத்துவம் பார்த்துடலாம். நாட்டு மக்கள் அனைவரையும் சகோதரர்களாக மதித்து நடப்பதை சகோதரத்துவம் என்கிறோம். இதுவரைக்கும் இந்த கேள்விக்கான சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம் இந்த கேள்விக்கான பதில். கேள்வி 8, வரையறு இறையாண்மை. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 192 இருக்குது.
இறையாண்மை இந்த தலைப்பில் அரசியலமைப்பு சட்டம் இந்திய மக்களுக்கு முழு அதிகாரத்தை வழங்கியுள்ளது. நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அவர்களிடம் நிறைவேற்றும் அதிகாரம் இருக்கிறது. இப்படியாக ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தையே இறையாண்மை என்கிறோம். இது வரைக்கும் கேள்வி 8க்கான பதில். இதோட இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்த பாடத்தில் இருக்கிற புக் எக்ஸசைஸ் ஒன் வேர்டு வினாக்களும் அதுக்கான விடைகளும் எல்லாமே பார்த்துருக்கோம்.